வாருங்கள் பேசலாம் இந்த நிகழ்ச்சியிலே இருவரை நான் உங்கள் முன்னிலே கொண்டு வந்திருக்கின்றேன். அது எனது இடது பக்கமாக இருப்பவர் மக்களுக்கு மிகவும் பரிச்சயமானவர் திரு சாமி அப்பாத்துரை ஐயா அவர்கள். அவர்கள் ஒரு எழுத்தாளர், ஒரு பப்ளிக் ஸ்பீக்கர், அது மட்டுமல்ல கடந்த கால ஒரு பொலிட்டீஷியன், இப்படி வரிசையாக சொல்லிக்கொண்டு போகலாம். அவ்வளவு ஒரு மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவர். அவர் வந்து அன்றாடம் தமிழ் மக்களிடையே புழங்குபவர். அது மட்டுமல்ல ஒரு ஆய்வாளர். எனவே அவர் சொல்ல போகிறார், இங்கு வீடு இப்பொழுது வாங்க வேண்டாம் என்பதை பேசுவதற்காக அவர் வந்திருக்கின்றார். இங்கே என்னுடைய வலது பக்கமாக இருப்பவர் சுதா நாகமுத்து அவர்கள். இவர் ஒரு கிட்டத்தட்ட 12 வருடமாக ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்டாக இருக்கிறார். அது மட்டுமல்ல அவர் ஒரு தொழிலதிபர். கிட்டத்தட்ட 20 வருடமாக ஏஎன்டி நெட்வொர்க் என்று ஒரு நிறுவனத்தையும் நிறுவி வருகிறார். இங்கே ஏஜென்டாக இருக்கின்றார் 12 வருட காலம். அவர் என்ன சொல்கிறார் என்றால் இப்பொழுது வீடு வாங்கலாம் என்று. எனவே இந்த நிகழ்ச்சியை தயவு செய்து முடியும் வரை பாருங்கள். மிக சுவாரஸ்யமான நிகழ்ச்சி. அதுவும் தற்பொழுது கனடாவிலே இந்த நிலையிலே இன்று என்ன நடக்கிறது என்பதை பற்றித்தான் நாங்கள் பேச போகிறோம். நிகழ்ச்சியை முடியும் வரை பாருங்கள். மறக்காதீர்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தற்பொழுது முதலாவதாக பேச வருகிறார் என்னுடைய சுதா நாகமுத்து அவர்கள், ரியல் எஸ்டேட் ஏஜென்டாக இருக்கிறார். அவர் சொல்கிறார் வீடு வாங்கலாம் தற்பொழுது என்று. வணக்கம் சுதா நாகமுத்து அவர்களே.
வணக்கம் சார். உங்களோட கதைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுக்கணும், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ். அது முதல்ல thank you. என்னென்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் வந்து எப்போவுமே நான் சொல்லுவேன், இப்போ மட்டும் இல்லை எப்போவுமே சொல்லுவேன், வீடு வாங்குறது நல்ல. வீடுன்றது ஒரு ரூஃப் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை, வாழ்க்கைக்கு கண்டிப்பாக தேவை. கனடா பொறுத்தவரையில் அதில் நிறைய சேவிங் இருக்குது. வேறு எந்த வகையில் நீங்கள் பேங்கில் காசு போட்டாலும் இருக்காது. நீங்கள் காசை வீட்டுக்குள்ளே போடுங்கோ, அந்த வீடு திருப்பி அந்த காசை உங்களுக்கு கொடுக்கும். எத்தனை வருஷம் எடுத்தாலும் அது. இது கனடா மட்டுமில்லை, உலக ஃபுல்லாயே இது ஒரு உண்மையான விஷயம். வீடு இருக்கிறவன் வந்து ஒரு நாளும் யோசிக்கிற அளவுக்கு வராதவன் நிலைமை, ரைட்? இப்போ ஏன் வீடு வாங்கணும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹையாக இருக்கிறபடியாக கனவேருக்கு குவாலிஃபை பண்ணுற அது வந்து சரியான கஷ்டமாக இருக்குது. அதால் வீடு வாங்கக்கூடிய ஆட்கள், குவாலிஃபை பண்ணக்கூடிய ஆட்களை இருந்தால் இப்போ போய் வாங்குவோம். இப்போ வந்து வீடு வாங்குறது போட்டி இல்லை. மல்டிபிள் பொருளை நீங்கள் போட்டி போட்டு வீடு வாங்கினீங்கன்னு சொன்னால் கன காசு செலவழிக்க வேண்டி வரும், உதவாத வீடு எல்லாம் எடுக்க வேண்டி வரும். இப்போ நீங்கள் எடுக்கிறது வந்து பெஸ்ட் டைம். இது என்னோட ஆர்குமெண்ட்.
அதாவது நீங்கள் சொல்கிறீர்கள் தற்பொழுது வீடு வாங்கலாம் என்று சொல்கிறீர்கள். ஆனால் இப்ப நிலைமைகளை பார்க்கின்ற வேளையிலே மக்களுடைய அந்த வட்டியினுடைய விகிதம் வந்து அதிகரித்து கொண்டு போகிறது அல்லவா? ஒரு சாதாரணமாக ஒரு குடும்பத்திலே ஒரு கணவன் மனைவி இருவர் வேலை செய்கின்றார்கள் என்று சொன்னால் அவருடைய இன்கம் வந்து ஒரு 60,000 அல்லது ஒரு 80,000 இன்கம் வருகின்ற போது அவர் எப்படி இந்த முதலை கொண்டு வருவார்கள் இந்த நிலை? ஏனென்றால் ஒரு குரோசரியிலிருந்து ரெண்டிலிருந்து எல்லாமே ஏறி போய்விட்டது. என்னென்று இந்த முதலை கொண்டு வருவார்கள் இப்பொழுது இந்த வீடை வாங்குவதற்கு?
புதுசாக வாங்குறாக்கள்ன்றது காசு முதல் இல்லாமல் வாங்குறது உண்மையில கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்ல வரையில. இப்போ வந்து நான் இப்போ 2-3 பேருக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்கேன். 2 ஃபேமிலி சேர்ந்து வாங்கினோம், சரி, 2 ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து வாங்கினோம்.
ஒரு மேரிட் கப்புளுக்கு வந்து கஷ்டம். ரெண்டு பேர்கிட்ட காசு இருக்காது, ரெண்டு பேர்கிட்ட தொழிலும் அந்த வீடு வாங்குறக்கூடிய வருமானம் பத்தாமல் இருக்கும். நான் சொல்கிறது வந்து வாங்கக்கூடிய நிலைமையில் இருக்கிற உங்களுக்கு வாங்குங்க. வாங்கக்கூடிய உங்களுக்கு இருக்குமே இருந்தால் வாங்க. அதாவது வந்து வெயிட் பண்ணி இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்ச அப்புறம் வாங்குவோம்னு சொன்னால் வீட்டின ப்ரைஸ் திருப்பி ஏறிடும். சரியா?
ஸோ இந்த நிலைமையில இவ்வளவுதான் இன்ட்ரெஸ்ட் கூடினாலும் நீங்கள் சொல்லுங்க, கண்டிப்பாக வாங்குறீங்க, வாருங்கள் என்று வாங்குறீங்கன்னு சொல்லுங்க.
இல்லை, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இது ஒரு என் அபிப்பிராயம். ஒரு லாஸ்ட் 12 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் 15 வருஷம் நான் வீடு வச்சுக்கல, ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி என்கிட்ட இருக்குது. அது இதுக்காக சொல்லல, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இப்படியே வச்சு கொண்டு இருந்தால் நாடு அப்படியே டவுனாக கீழே போயிடும். ஈவன் இப்போ இந்த government, sorry for the bad word, இந்த இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நான் கூட மூன்று வேலை செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். இப்போ கவர்மெண்ட் இப்படி ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கினது காரணமே கொஞ்சம் சனம் கம்ஃபர்ட் சோனுக்கு போய் கொண்டிருந்தவ கன பேர், ரைட்? எல்லாம் இருக்குது, ஓகேயா போய் கொண்டிருக்கு. அது இல்லை, லைஃப் வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேணும். சரி, அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு. அப்போ அப்படி பார்க்கக்குள்ள இந்த சுச்சுவேஷனை உருவாக்கினது ஒரு பிரச்சனையை குறைக்கிறது. இருந்து பாருங்க, ஒரு 2 இயர்ஸில் திருப்பி இந்த வீடு எல்லாம் பழையபடி ஸ்கை ராக்கிங் ஹை ப்ரைஸுக்கு போக போகுது. சரியா? அந்த டைமில் யாராலையும் எஃபோர்ட் பண்ணக்கூடிய அளவு வராது. மற்றது மணியின் வேல்யூ வந்து இப்போ முந்தி இருந்த 500,000 இப்போ ஒரு லட்சத்துக்கு ஈக்குவல். அப்போ வீடு என்ன இன்ட்ரெஸ்ட் ஏறிட்டுது, வீடு இருந்தால் எல்லாம் ஏறிட்டு, உங்களோட சம்பளமும் ஏறிட்டுது, உங்களோட தொழில் வாய்ப்புகளும் ஏறி, எல்லாம் ஏறிக்கொண்டு தான் இருக்குது. எல்லாம் ஏறத்தான் வேணும். ஒரு $180,000க்கு ரிச்மண்டில் வீடு விற்றது இப்போ ஒரு 25 வருஷத்துக்கு முதல்ல என்ன தெரியும். இன்றைக்கு அதே வீடு 2 மில்லியனுக்கு போகுது. அன்றைக்கு இருந்த $180,000 வேல்யூ தான் இந்த 2 மில்லியனுக்கு இருக்குது. அப்போ இது வந்து சும்மா வீடு விலையேறிட்டுது, வீடு விலையேறிட்டுன்னு சொல்லி வீடை வாங்காம விடுறதோ இல்லை இன்ட்ரெஸ்ட் கூறிட்டுன்னு சொல்லி இது வந்து ஒரு எக்ஸ்கியூஸ். சரியா? நீங்கள் கஷ்டப்பட்டு வீடு வாங்குறது கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு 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 முக்கியமான ஒரு இது. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் முன்னேறாது. கடைசி எந்த வகையில நீங்கள் முன்னேறலாது.
அப்போ ஒரு வீடு கண்டிப்பாக கனடாவிலே நாங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு வீடு வேண்டும் இருப்பதற்கு.
ஏதாவது மற்றது
அப்ப நீங்கள் சொல்றீங்க இந்த காலகட்டம் என்று கூட பரவாயில்லை வாங்கடான்றீங்க.
இல்லை. மற்றது ஒரு பாயிண்ட் ஒன்று என்னென்னா, இப்போ உங்களுக்கு டொரண்டோவில் வீடு வாங்கலாமே இருக்குது, பரவாயில்ல. ஒரு 3 ஹவர்ஸ் உங்கள் வின்சரில், ஓகே, இங்கே வந்து $1.5 மில்லியன் வீடு வின்சரில் போனீங்கன்னு சொன்னால் 800க்கு வாங்கலாம்.
வேலையை எங்களுக்கு இங்கே தானே ஐயா இருக்கிறது. பிறகு நாங்கள்
இல்லை இல்லை இல்லை, நான் அதை வாங்கி நீங்கள் ரெண்ட்டுக்கு கொடுங்க. வீட்டு ஓனர், அதாவது வந்து நான் சொல்றது நீங்கள் வாங்குற வீட்டில் நீங்கள் போய் இருக்கணும்ன்றது இல்லை.
ரெண்டுக்கு கொடுங்கோன்னு நீங்கள் சொல்கிறீர்களோ, ரெண்டுக்கு கொடுத்தவரெல்லாம் அவங்க மேலுங்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
நீங்கள்
என்றால் ரெண்டு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டுக்கு பிறகு வருவதில்லை அரவாசி.
ஹலோ, என்னட்ட 14 டெனன்ஸ் இருக்கிறாங்க. எனக்கு இதுவரையில ஒரு பிரச்சனை வந்ததில்லை. நீங்கள் உங்களோட எஃபோர்ட்டை பொறுத்து தான் இது இருக்குது. இது வந்து நீங்கள் சொல்றது ஒரு எக்ஸ்கியூஸ். ஓகே, அது செய்தால் இப்படி நடக்கும், இது செய்தால் அப்படி நடக்கும் ஒரு எக்ஸ்கியூஸ். ஓகே, நீங்கள் கம்ஃபர்ட் சோனில் இருந்து கொண்டு ஓகே இது போதும், உங்களுக்கு முன்னால் ஒரு கோட்டை கீறி போட்டு நான் இதை தாண்டுமான், இதுக்குள்ளேயே இருப்பேன், இதுக்குள்ளேயே வாழுவேன்னு சொன்னால் அந்த நிலைமை இல்லை. இப்போ எல்லாரையும் கூடு தாண்டி வர்ற அளவுக்கு வச்சுட்டாங்க. சரியா? நீங்கள் வந்து இப்போ எல்லாரும் வீட்டில் இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தை இருக்கிற பார்ட்டியிலேருந்து எல்லாரும் வேலையை போக வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம் நாங்கள் இப்போ.
இப்ப எல்லாரையும் வேலைக்கு திரும்பி மீண்டும் போக சொல்லி விட்டார்கள். ஏன்னா வீடை ஒரு மூலதனமாக வைத்து பல காலங்களாக சிலர் இருந்தார்கள். இப்பொழுது அவர்கள் கூட வேலைக்கு போக வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள் என்று சொல்கிறீர்கள்.
இது நாட்டின் முன்னேற்றத்துக்கு தான் இது ஒரு தேவையான விஷயம். வீட்டில் இருந்து வருத்தம் எடுக்கிறத விட வேலைக்கு போகலாம், ரைட்? மைண்டுக்கும் நல்லம், உடம்புக்கும் நல்லம். இது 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 வந்து என்ன பொறுத்தளவில் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடினது எனக்கும் எஃபெக்ட் தான், உங்களுக்குமே எல்லாருக்குமே எஃபெக்ட் தான். ஆனால் இது ஒரு ஹெல்த்தியான விஷயம்னு தான் நான் சொல்லுவேன். அது மற்றது இது ஒரு டெம்பரரியான விஷயம். இது மாறும், கட்டாயம் மாறும், கண்டிப்பாக இது மாறும், மாற வேணும். இது இப்படியே இருக்கல, இல்லை இப்படியே இருந்தாலும் கூடாது. மற்றது இப்படியே இல்லாமல் இருந்து கம்ஃபர்ட் சோனில் வச்சுக்கிறதும் கூடாது. நல்ல மாற்றத்துக்குரிய ஒரு முயற்சி தான் என்னுடைய. இதை நீங்கள் நெகட்டிவாக எடுத்து நீங்கள் இதை ஸ்ட்ரெஸ் அவுட் ஆகிறதுல ஒரு பிரயோசனம்.
தற்பொழுது இவ்வளவு நேரம் திரு சுதா நாகமுத்து அவர்கள் சொன்னார், வீடு வாங்குங்க ஐயா, என்னதான் வட்டி ஏறினாலும் பரவாயில்ல, நீங்க வீடை வாங்குங்க, வாங்கித்தான் ஆகணும். 2-3 பேர் சேர்ந்து வாங்குங்க, அண்ணா தம்பி சேர்ந்து வாங்குங்க, அல்லது நண்பர்கள் சேர்ந்து வாங்குங்க, தூர போய் வாங்குங்க என்றெல்லாம் சொன்னார். சரி, அது எவ்வளவு தூரம் நடைமுறைக்கு உகந்தது என்பதை இப்பொழுது ஐயா சொல்ல போகிறார். வேணாம் ஐயா, இந்த டைம் நீங்க வாங்காதீங்க என்று. ஐயா வாங்க, வணக்கம், சொல்லுங்கள் உங்களுடைய கருத்தை.
இப்பொழுது சுதா அவர்கள் சொன்ன மாதிரியாக நாங்கள் கட்டாயமாக வீடு வைத்திருக்க வேண்டும். எங்களுடைய தமிழர்களிலே கூட இறுதியாக வாழ்க்கையின் இறுதி வீடு பேறு அறிதல் என்பது, முக்தி அடைதலை கூட வீடு என்றுதான் சொல்லிக் கொள்ளுகிறோம். ஆகவே வீடு முக்கியமானது. ஆனால் கேள்வி என்னவென்றால், இந்த காலகட்டத்திலே வீடு வாங்கலாமா அல்லது கொஞ்சம் பொறுத்திருந்து வாங்கலாமா என்றதுதான் கேள்வி. அப்படியாக சொல்லப்படுகிற போது இந்த பொருளாதார சுருக்க நிலை என்பது குளோபல் எக்கனமி, அதாவது சர்வதேச உலகத்திலே ஏற்பட்டிருக்கின்ற ஒரு புயல். அதைத்தான் ஜிம் பிளாரிட்டி அவர்கள் ஹாப்பருடைய ஆட்சி காலத்திலே நிதியமைச்சராக இருந்தபோது குறிப்பிட்டார். நாங்கள் ஒரு தீவு மாதிரி உலக பொருளாதாரத்திலே இருந்து ஒதுங்கி இருக்க முடியாது. We are part and parcel of the global economy. அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்திலே நாங்கள் இப்பொழுது பெரும் முதலீடுகள் செய்வது அவ்வளவு தூரம் பொருத்தமானது ஆக இல்லை. தனிய வட்டி வீதத்தை மட்டும் பார்த்துக் கொள்வதாக இல்லை. வருவாய், வேலை நீக்கங்கள், அமெரிக்கன் 25 கம்பெனிகளிலே இப்பொழுது வேலை நீக்கங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. கனடாவிலே சில கம்பெனிகள் வேலை நீக்கம் செய்கிறது, பப்ளிக் சர்வீஸிலே வேலை நீக்கம் பெறுகிறது. இப்படியானால் எங்கள் வயிற்றை வாயை கட்டிக்கொண்டு இருந்து வாழ்ந்து கொள்வதற்கு எங்களுக்கு நாளைக்கு வேலை தொடர்ந்து இருக்குமா என்றது முதலாவது கேள்வி. இன்கம், இன்ஃபிளேஷன் ஆகிய ரெண்டோடு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆகிய இந்த மூன்றும் நாங்கள் இணைத்து பார்த்து கொள்ளப்படுகிற போது முதலாவதாக எங்களினாலே நாங்கள் இந்த வீட்டு முதலீடுக்கு மோட்கேஜை கட்டிக்கொள்ள முடியுமா என்றது ஒன்று. இரண்டாவதாக பார்க்கப்படுகிற போது வீட்டுக்காக நாங்களா எங்களுக்காக வீடா என்ற ஒரு கேள்வி வருகிறது.
மூன்றாவதாக பார்க்கப்படுகிற போது இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டவற்றிலே கனேடிய அரசாங்கம் 15,000க்கும் மேற்பட்ட வீடுகளை இப்பொழுது கட்ட தொடங்குவதாக இருக்கிறது. ஆகவே டிமாண்ட் அண்ட் சப்ளை என்கிற போது சப்ளை விருத்தி அடையக்கூடிய காலம் இன்னும் சில வருஷங்களுக்கு பிறகு இருக்கிறது. பொதுவாகவே சப்ளை குறைவாக இருந்தால் டிமாண்ட் அதிகமாக இருக்கின்ற இந்த நிலைப்பாடுகள். மூன்றாவதாக பார்க்கப்படுகிற போது இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் பெருந்தொகையாக வருவதனாலே வீடுகளுடைய வாடகை அதிகரிக்கிறது என்றார்கள். இப்போது இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்டுடைய வருகை பெருமளவு மட்டுப்படுத்தப்பட்டதாக ஒரு இருக்கிறது. அதைவிட இப்பொழுது கனடாவினுடைய வாழ்க்கை செலவு உயர்ந்திருக்கிறது என்ற காரணத்தினாலே கடந்த வருடம் கனடாவை விட்டு அமெரிக்காவுக்கு போனவர்களுடைய தொகை அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு வருபவர்களோடு ஒப்பிடுகிற போது அதிலே ஒரு வித்தியாசம் காணப்படுகிறது. ஆகவே ஒட்டு மொத்தமாக நாங்கள் ஒரு குளோபல் எக்கனாமியை பார்க்க வேண்டும், கனடாவுடைய நிலைப்பாட்டை பார்க்க வேண்டும், பிறகு தனி மனிதன் என்று நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். சரி, அப்படியான இந்த பார்வையிலே நாங்கள் இந்த தருணத்திலே பொதுவாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்து கொள்வது என்பது அவ்வளவு தூரம் பொருத்தமான ஒரு காலகட்டம் இல்லை. அடுத்ததாக பெரும்பாலும் உதாரணமாக சொல்ல போனால் கனடாவிலே இந்த 1989-90களிலே வீட்டினுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் 12 வீதமாக இருந்திருக்கிறது. பிறகு 0.25% இருந்து இப்போது 5 வீதமாக இருக்கிறது. இன்னும் பொருளியல் நிபுணர் சொல்றார்கள் அடுத்த ஒரு 5 வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டிலே மாற்றம் பெறப்போவது இல்லை என்று. ஆகவே நாங்கள் அந்தரப்பட்டு வீடு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்ட்ரெஸ்ட் ரேட் திடீரென்று இறங்கப் போவதும் இல்லை, திடீரென்று ஏறப்போவதும் இல்லை. ஆகவே இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படி என்ற நிலைப்பாட்டிலே இருக்கிற போது இன்ஃப்ளேஷன் என்றதை பார்த்துக் கொள்கிற போது இன்ஃப்ளேஷன் இந்த கொரோனா வியாதி வந்த காலகட்டத்திலே சரியாக குறைந்திருந்தது. பிறகு ஏனென்றால் மக்கள் வீட்டை விட்டு வெளிக்கிடாமல் இருந்தார்கள் 2019-20. பிறகு பழையபடி இன்ட்ரெஸ்ட் ரேட் அந்த இன்ஃப்ளேஷன் ஏறி இருக்கிறது என்று சொல்லப்படுகிற இந்த வகையிலே இப்படியான ஏற்ற இறக்கங்கள் தற்காலிகமானவை. ஆனால் வீடு ஒரு நிரந்தர 20-25 வருஷம், அமெரிக்காவிலே 30 வருஷத்துக்கு மேலே மோட்கேஜ் எடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது வீடு வாங்கினவர்கள் ரீமோட்கேஜ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த கால கஷ்டம் ஏற்கனவே வாங்கினவர்கள் என்னடா வாங்கினோம் எப்படியடா கட்டுவோம் என்று இருக்கிற போது வாங்காதவர்களே அதுக்குள்ளே கொண்டே தள்ளிய கொடுக்கப்பட வேண்டும் என்பது தான். ஆகவே இந்த காலகட்டம் ஒரு தளம்பல் நிலையான ஒரு காலகட்டத்திலே ஒரு கப்பலை ஓட்டிக்கொள்வது, சின்ன வள்ளத்தை ஓட்டிக்கொள்வது என்பது நிதானமாக இருக்கப்பட வேண்டும் என்பது தான் என்னுடைய கருத்து.
நன்றி ஐயா. இப்போ ஐயா சொல்றதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதாவது இந்த காலகட்டத்திலே அவர் சொல்கிறார், வேணாம் ஐயா வீடு, இவ்வளவெல்லாம் பிரச்சனை இருக்குது, எக்கனாமி இப்படி தளம்பலாக இருக்கிறது, இன்ஃப்ளேஷனாக இருக்கிறது, இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடி இருக்கிறது, எனவே வேணாம் என்று அவர் சொல்கிறார். ஆனால் இவர் என்ன சொல்கிறார் என்று கேட்டால் அவர் சொல்றார், இல்லைப்பா என்னதான் ஆனாலும் வீடு இருக்க தேவை. ஏன்னா தமிழர்களுடைய பண்பாட்டிலே ஏழு கடல் தாண்டி வந்தாலும் தமிழர்கள் என்றைக்குமே அவர்கள் இருப்பதற்கு ஒன்று பொன்னிலே காசை போடுவார்கள் அல்லது பூமியில் காசை போடுவதுதான் தமிழர்களுடைய பண்பாடு. அதை பொறுத்த வரைக்கும் இங்கே கனடாவில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் என்னதான் வாயை கட்டி வைத்த கட்டியாவது ஒரு வீட்டை வாங்கி வைத்திருக்கிறார்கள். எனவே மக்களாகிய நீங்கள் தான் இவைகள் இருவரும் இந்த பேசியதிலிருந்து இந்த நேரத்திலே வீடு வாங்க வேண்டுமா அல்லது வாங்க வேண்டாமா என்ற அந்த முடிவுரையை எங்களுடைய காமெண்டிலே நீங்கள் தயவு செய்து சொல்லுங்கள், இது எப்படி என்று. அது மட்டுமல்ல, இன்று என்னுடன் வந்த திரு சுதா நாகமுத்து அவர்கள் மற்றும் சாமியப்பாத்துரை அவர்களுக்கு அவருடைய பொன்னான நேரத்தை என்னுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. அது மட்டுமல்ல, வருங்காலங்களிலே வாருங்கள் பேசலாம் நிகழ்ச்சியிலே நிறைய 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 டாபிக்ஸ் கொண்டு வரப்போகிறேன். உங்களிடம் கூட யாராவது பேச இருந்தால் தாராளமாக நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு முறை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இவ்வளவு நேரம் எனக்கு இந்த உரை தந்ததுக்கு உங்கள் இருவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.
வணக்கம்.